வைகாசி விசாகம் முருகரை பிடிக்காதவங்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த வைகாசி விசாக நாள் வரப்போகுது. அந்த விசாகத்தன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் ஒரு பத்து பொருள், இதெல்லாம் வாங்கினா ரொம்ப நல்லது, முருகருக்கு உகந்தது அப்படின்னு நீங்க எதெல்லாம் மேம் சொல்லுவீங்க?
எல்லாமே அந்த பண்ணும் பொழுது நம்மளோட ஆறாவில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். இது ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி சிறிய சிறிய பூஜைகள் பண்ணும்போது பொருளோட எனர்ஜி போகக்கூடாது. பிராணிக் ஹீலிங்கில் அதை சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பொருட்கள் வந்து வீட்டுக்கு வாங்கி சமைக்கிற பொருட்கள் கூட அளவாக வாங்கி வச்சுக்கோங்க, ஏன்னா அதோட ஆற்றல் அந்த எனர்ஜி குறைஞ்சி போயிடும் அப்படின்ட்டு. அப்போ புதுசு புதுசாக வர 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 வாங்குறது சிறப்பு. இதில் முக்கியமாக ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க தவிர்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எனர்ஜி வந்து கண்டாமினேட் ஆகாமல், எனர்ஜி கெட்டு போகாமல் நல்லா இருப்பீங்க. நல்லா இருக்கும்போது நன் நல்ல விஷயங்களை ஈர்ப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, மகிழ்ச்சிம்மா, நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து வைகாசி விசாகம். முருகரை பிடிக்காதவங்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த வைகாசி விசாக நாள் வரப்போகுது. அந்த விசாகத்தன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் ஒரு பத்து பொருள், இதெல்லாம் வாங்கினா ரொம்ப நல்லது, முருகருக்கு உகந்தது அப்படின்னு நீங்க எதெல்லாம் மேம் சொல்லுவீங்க?
நிச்சயமாங்கம்மா. வைகாசி விசாகம் அப்படின்னாலே விசாக வேலன் பழனி முருகனுக்கு தான் இங்கே வந்து பிரதானமான ஒரு வழிபாடுகள் நடக்கும். இது ரொம்ப ரொம்ப வீடுகள்லேயும் நம்ம வந்து பண்ணலாம். இது வந்து வைசா வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்ம வந்து விரதம் இருந்து காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஒரு பொழுது விரதம் இருந்து மதிய நேரத்தில் சர்க்கரை பொங்கல் வைத்து வந்து வேல்லாம் வச்சுருந்தோம்னா வேலுக்கு அபிஷேகங்கள் பண்ணி பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகளை வந்து நம்மளோட முன்னோர்கள் எதற்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை பொறுத்து நம்மளோட பியூரிஃபிகேஷன், நம்மளோட மனசும் சரி உடம்பும் சரி, நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுறது எல்லாமே அந்த பண்ணும் பொழுது நம்மளோட ஆறாவில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். இது ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி சிறிய சிறிய பூஜைகள் பண்ணும் பொழுது வைகாசி விசாகத்தன்று மா காலை நேரத்தில் அதிகாலை நேரத்தில் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு சால்ட்டு கொஞ்சம் போட்டு தலைக்கு குளிச்சிட்டு அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் வந்து நல்ல மனசில் ஃப்ரீயாக முருக ஓம் முருகா சரணம் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ முருகனோட நாமத்தை சொல்லுங்கள். காலை நேரத்தில் கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம் எல்லாரும் படிக்கிறீங்க. கந்த குரு கவசம் படிக்கிறது மேலும் பல வளங்களை உங்களுக்கு அவ்வளோ அந்த கந்த குரு கவசத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதையும் காலை நேரத்தில் கேட்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்களே சொல்லுங்கள். பிறகு மதிய நேரத்தில் சர்க்கரை பொங்கல் வச்சு முருகனுக்கு தீபாராதனை காட்டி வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினத்தில் அது மாதிரி எழு பண்ணும் பொழுது உங்களோட வேண்டுதல்களை எழுதுங்க. எப்பொழுதுமே எழுத்து எழுதுறது அப்படிங்கிறது உங்களோட மூன்றாம் இடத்தை உங்களோட ஜாதக கட்டத்துல மூன்றாம் பாவத்தை இயக்கக்கூடியது. அப்போ இந்த விஷயம் எழுதுறது, நீங்க ஸ்ரீராம ஜெயம் நிறைய பேர் எழுதுறாங்க, இப்ப நம்பர்ஸ் நான் சொல்றேன் எழுதுறீங்க. அது போலவே முருக முருகனை பற்றிய விஷயங்களை நீங்க, அதாவது முருகாச்சரணம், சரவணபவ அந்த மாதிரி எழுதிட்டு உங்களோட வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத எழுதிட்டு அந்த முருகன் படத்திட்ட வச்சுட்டு தீப தூப ஆராதனையோட சர்க்கரை பொங்கல் வச்சு பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதில் கூடுதலாக நீங்கள் வந்து துவரம் பருப்பு ஒரு பிளேட்டில் துவரம் பருப்பு வச்சு அதற்கு மேலே ஆறு நெய் தீபங்கள் சிகப்பு திரி போட்டு ஏற்றுவதும் உங்களுக்கு வந்து செவ்வாயின் ஆதிக்கத்தில் அமைந்த பழனி முருகனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கி கிட கொடுக்கும். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பணம் வேணும் அப்படின்னா முருகன், எந்த முருகனை நீங்கள் பிடிக்கணும்னா பழனி முருகன். ஒவ்வொரு முருகனுக்கும் ஒரு ஆற்றல் ஒன்று. இப்போ திருச்செந்தூரா குரு, குரு பார்க்க கோடி நன்மை, வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் தடையின்றி நடப்பதற்கு. இந்த மாதிரி திரு க அதாவது பழமுதிர் சோலையா திருமணத்திற்கு, திருமணம் வேணும் நடக்கணும் அப்படின்னா பழமுதிர் சோலை போயிட்டு வாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கல்வியா நீங்க வந்து சுவாமிமலை, அற்புதமான அறிவு நமக்கு கிடைக்கணும், நல்ல கல்வியில முன்னேற்றம் வரணும், வாழ்க்கையில வளர்ச்சி வேணும்னா சுவாமிமலை. இந்த மாதிரி ஒவ்வொரு அறுபடை வீடுகளுக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அதுல பொருளாதாரம், பணம் அப்படின்னா, பணம் மக்கள் புகழ் அப்படின்னா நீங்க வந்து பழனி முருகன் தான். ஏன்னா அவர் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கார், எனக்கென்று ஒரு நா எனக்கென்று ஒரு நாடு, என் மக்கள் என்னை எல்லோரும் அங்கு வந்து சந்தியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல திருவிளையாடல்ல பார்த்துருக்கோம்ல. அந்த மாதிரி நமக்குண்டான ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கிறீர்களோ அவர்களெல்லாம் செல்ல வேண்டிய ஸ்தலம் பழனி முரு பழனி பழனி முரு முருகன் வந்து கீழே நீங்கள் வந்து திருவாவணன்குடியில பாலமுருகனை ஃபர்ஸ்ட் தரிசனம் பண்ணணும். மேற்கு பார்த்த முருகன் ரொம்ப ரொம்ப வைப்ரேஷன், தமிழ்நாட்டிலே அற்புதமான பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் திருவாவினன்குடி பாலமுருகன். பாலமுருகன் சன்னிதானத்தில் தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் பழனி முருகனை தரிசனம் பண்ணலாம். இது சிறப்பு. வைகாசி விசாகத்தில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்க நேரடியாக இந்த மாதிரி பழனி மலைக்கு போயிட்டு வர ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்குங்க. அது போலவே வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டில் இது போல் தீப தூப ஆராதனையோட தோரம்பருப்பு மேலே ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்தில் நம்ம வந்து நிறைய நல்ல மங் ஒவ்வொரு ஃபங்க்ஷன், ஒவ்வொரு நல்ல ஒரு நாட்களும் ஒரு தெய்வ தெய்வாம்சம் பொருந்திய நாட்கள் வரும்போதெல்லாம் ஒரு சில பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கி கொண்டு வரும் பொழுது நமக்கு வந்து ஒரு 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 எனர்ஜி சேஞ்சஸ் அங்கே கிடைக்கும். அப்போ அந்த வகையில் இன்றைய தினத்தில் வைகாசி விசாகத்தன்னைக்கு மா காலையில் ஃபாஸ்டிங் இருங்க, விரதம் இருங்க. முடிஞ்ச வரைக்கும்னா தண்ணி நல்லா ஹெல்த்து நல்லா இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஹெல்த்தியாக இருக்கிறவங்க எல்லாம் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு எடுங்க. நீர் நீர் அதாவது வாட்டர் ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது உங்களோட மனசையும் தூய்மை பண்ணும், உங்களோட உடலையும் தூய்மையாக்கும். ஏன்னா சந்திரன்னா தண்ணி, தண்ணினா சந்திரன், சந்திரன்னா மனசு. அப்போ இந்த மனசை தெளிவாக்கிக்கணும். மனம் போல வாழ்வு. அதாவது மனம் எண்ணத்தை செய்தால் தெளிவடையலாம் அப்படின்னா எண்ணத்தை மாற்றுப்பா தெளிவடைஞ்சிருவீங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது போல் வாட்டர் ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு இறைவனோட அருளை பரிபூர்ணமாக வாங்கி கொடுக்கும். அதனால் வாட்டர் ஃபாஸ்டிங் இருங்க. முடிகிறவங்க, டயபெட்டிக் சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களோ இல்லை பிபி இருக்கவங்களோ இதை தவிர்த்துட்டு பால் பழங்கள் எடுத்துக்கங்க. அல்லது என்னால் அது கூட இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் உணவு தாராளமாக எடுத்துக்கங்க. ஒரு க ஒரு வயசுக்கு மேலே இறைவன் நம்மிடம் கேட்பது அன்பு மட்டும்தான். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உணவுகளை எடுத்துக்கங்க. பிறகு மதிய நேரத்தில் நீங்கள் தி நான் ஏற்கனவே சொன்னது போல் சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு பண்ணுங்கள். அதில் நிறைய நெய்யெல்லாம் போடுங்க. முருகன் அப்படின்னா ஆறு முகம், ஆறு அப்படின்னா சுக்கிரன், சுக்கிரன் அப்படின்னா செவ்வாயின் அம்சமாக பழனி மலை இருந்தாலுமே அங்கே நிறைய பொக்கிஷங்கள் இருக்குது. பழனி மலையை சுற்றி ஏராளமான அற்புதங்கள் இருக்குது. அப்போ அந்த மலையோட வைப்ரேஷன் வந்து நமக்கு பண ஈர்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இது போன்ற வாய்ப்புகளை உருவாக்கிங்க. பிறகு மாலை நேரத்தில் நீங்கள் வந்து சில பொருட்களை வாங்குங்க. வீட்டுக்கு வாங்கி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக கூட வாங்கிங்க. அது எப்போவுமே ஒரு விஷயம் என்னென்னா, மளிகை பொருட்களை வருடம் ஒரு முறை வாங்கி வைக்கிறேன்னு சொல்லி நிறைய தம் பண்ணக்கூடாது. அப்பப்போ வாங்கணும். ஒரு monthly once, fifteen days once. ஏன்னா அந்த பொருளோட எனர்ஜி போகக்கூடாது. பிராணிக் ஹீலிங்கில் அதை சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பொருட்கள் வந்து வீட்டுக்கு வாங்கி சமைக்கிற பொருட்கள் கூட அளவாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அதோட ஆற்றல், அந்த எனர்ஜி குறைஞ்சி போயிடும் அப்படின்ட்டு. அப்போ புதுசு புதுசாக வர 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 வாங்குறது சிறப்பு. இதில் முக்கியமாக ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க வேண்டியது உப்பு. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, நா நாட்டு சர்க்கரை வாங்குங்க, குருவோட அம்சம். வெள்ளை சர்க்கரையும் வாங்குங்க, அது வந்து சுக்கிரனோட அம்சம். பால் பா பால் பசும்பால் கிடைக்கிறவங்க பால் வாங்கி வைங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க நல்ல ஒரு பாக்கெட் பால், ஆரஞ்சு நிற பாக்கெட்டாக இருக்கிறது சிறப்பு. இதெல்லாம் கவனித்து செய்யணும். இதெல்லாம் ரொம்ப நான் வந்து ஒரு பால் பாக்கெட் வாங்கினா கூட அது என்ன கலரில் இருக்குன்னு பார்ப்பேன். இதெல்லாமே நீங்களும் எல்லாருமே தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது போலவே பிறகு நீங்கள் வந்து துவரம்பருப்பு சொல்லியாச்சு. நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து எண்ணெய்கள் வாங்குறதை மட்டும் தவிர்த்துருங்க. பிறகு பூஜைக்கு உண்டான பொருட்கள், சந்தனம் மெயினாக வாங்க, சந்தன ஊதுபத்தி வாங்குங்க. ப்ளஸ் வந்து பச்சை கற்பூரம் வாங்குங்க. வீட்டுக்கு கொஞ்சம் போல் ஒரு ஐம்பது கிராம் அந்த மாதிரி ஏலக்காய், விரலி மஞ்சள், பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராம்பு, பச்சை கற்பூரம், இதெல்லாமே நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக அன்னைக்கு அன்றைய தினத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க வேண்டிய பொருட்கள். குறிப்பாக அன்றைய தினத்தில் நம்ம வந்து முக்கியமாக வாங்கக்கூடியது அப்படின்னா, உங்களால் வாய்ப்பு இருந்தது அப்படின்னா எட்டு கிராம் வெள்ளி வாங்குங்க, ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷனான முருகனின் அம்சம் பெற்ற விசாக வேலனின் ஆசி பெற்ற அந்த நாளில் நம்ம வந்து ஒரு பத்து எட்டு கிராம் வெள்ளி, எட்டு கிராம்னு கேட்டிங்கன்னா காயினாக கொடுப்பாங்க. எட்டு கிராமில் ஒரு வெள்ளி வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வைங்க. பூஜை ரூமில் நம்ம வந்து படையல் போடும்போது ஆறு வெற்றிலை மூன்று பாக்கு three nine three six nine அப்படிங்கிற இந்த நம்பரை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நீங்கள் வைக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் அன்னைக்கு கவனத்தை செலுத்தி மற்ற வெளியிலலாம் அன்னைக்கு வந்து அங் தேவையில்லாமல் போகாதீங்க, நிறைய டிவி பார்க்காதீங்க, தேவைப்பட்ட விஷயங்களை மட்டும் பேசுங்க, அமைதியாக இருங்க, வீட்டுக்குள்ளே சத்தம் போட்டு பேசாதீங்க. ஒரு நல்ல ஒரு பண நல்ல ஒரு வசதி வாய்ப்புள்ள நல்ல பெரிய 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 விஐபிஸ் வீட்டுக்கெல்லாம் இப்போ நான் கன்சல்டண்ட்டாக போகிறேன். அங்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும் அந்த வீடு. அழகாக அவங்க வேலைகள் சுத்தமாக நடக்கும். வேலையாட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. வேலையாட்கள் கூட ஒருவருக்கு ஒருவர் பேசிக்க மாட்டாங்க. அதனால் ஆனால் நடுத்தர மக்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ரொம்ப சத்தமாக இருக்குது, நிறைய பேசுகிறீங்க, தேவையில்லாத பேசுகிறீங்க, சத்தமாக பேசுகிறீங்க. இதெல்லாம் தவிர்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எனர்ஜி வந்து கண்டாமினேட் ஆகாமல், எனர்ஜி கெட்டு போகாமல் நல்லா இருப்பீங்க. நல்லா இருக்கும்போது நன் நல்ல விஷயங்களை ஈர்ப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கும். இந்த நாளில் இந்த போல நல்ல விஷயங்களை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் பழனி முருகன் அருளால் மிக சிறப்பான வாழ்க்கை வாழ நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. என்ன மங்கள பொருள் வாங்கணும் அப்படின்னு தான் நான் கேட்டேன். பொதுவாகவே ஒரு வீட்டுல எப்படி இருக்கணும்னு சொல்லி வாங்க வேண்டிய மங்கள பொருளும் சொல்லியிருக்கீங்க. முருகரை பத்தி நிறைய தகவல் கொடுத்திருக்கீங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா, நன்றிம்மா.
நன்றி மேம்.